It's time to elevate your everyday moments like a pro with Vivo V thirty series. Buy now.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
நடிகர் டேனியல் பாலாஜி வந்து ஒரு இளைஞர், ஓகே, is youngster. அது மட்டும் இல்லாமல் வந்து ரொம்ப நல்லா ஆக்டிவாக வந்து இருக்கக்கூடிய ஒரு நபர். அதே தான் வந்து அவரோட ஆக்டிங்கில் வந்து நம்ம பல பேர்களை வந்து கவர்ந்துருக்கிறாரு. வேட்டையாடு விளையாடு இந்த மாதிரி படத்துலலாம் வந்து சரியான ஆக்டர், அதில் டவுட்டே இல்லை. ஆனால் அவர் திடீர்னு இப்போ இந்த மாரடைப்பு அப்படின்னும் போது வந்துட்டு எல்லாத்தையும் வந்து அச்சம் தான் படுத்துது, இன்க்ளூடிங் மீ, எதுலேயும் டவுட் கிடையாது. நல்ல ஊதியத்தில் இருக்காங்களா இல்லைன்னா வந்து பெரிய ஆளாக இருக்காங்களா அப்படின்றது ஹார்ட் அட்டாக் பார்க்கறது இல்லை. ஹார்ட் அட்டாக் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு யார் நிம்மதியாக இருக்காங்க, யார் நிம்மதி இல்லாமல் இருக்காங்க அப்படின்னு தான் பார்க்குது. நிம்மதியாக இருக்கிறவங்களுக்கு ஜென்ரலாக வந்து இந்த ஹார்ட் அட்டாக் வந்து வர்றதுக்கு மிக மிக குறைவான காரணம். அதர் தேன் that அவங்க ரொம்ப வயசானவங்களா இருந்தாங்கன்னா. அந்த யங்கேஜ் ஹார்ட் அட்டாக்ஸ்க்கு முக்கியமான காரணம் நிம்மதி இல்லாமல் இருக்கிறது தான். நைட் லைஃப் தான் இப்போ மெயின் லைஃபாகவே இருக்குது அப்படின்னும் போது நம்ம பாடிலாம் அடாப்ட் ஆக மாட்டேங்குது, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல ஆகுது. அதனால அறுபத்தஞ்சு எழுபது எண்பது வயசுல வர வேண்டியது இப்போ முப்பத்தஞ்சு நாற்பது ஐம்பது வயசுல வருதுன்றது தான் உண்மையாக இருக்குது.
இப்போ இருக்கக்கூடிய நிறைய இளைஞர்கள் உண்மையான ஸ்ட்ரெஸ்ஸா இல்லை அவங்களா அப்படி நினச்சிக்கிறாங்களா, மன அழுத்தம் வந்து இந்த மாதிரி அவங்களுக்கு ஏற்படுத்துதா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் நிறைய எழுது. அப்போ இதுவும் மாரடைப்புக்கு ஒரு வழிவகுக்குமா?
மோர் ஆஃப் ஆங்ஸைட்டி அந்த மாதிரி வந்து கொஞ்சம் சைக்காட்ரிக் சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம். நீங்கள் சொல்கிறது என்னால் முடியல, எனக்கு எதுவுமே இன்ட்ரெஸ்ட் இல்லை, இல்லை எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, எவ்வளோ தான் பண்ண போகிறேன்னு சொல்கிறதுன்றது ஒரு மனக்கவலை. ஆனால் அந்த மனக்கவலை வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் ஸ்ட்ரெஸ் லெவல்ஸை ஏற்றோன்றது தான் மாற்று கருத்து இல்லை.
நிறைய பேர் திடீர்னு சின்ன நெஞ்சு வலி வந்தாலே நமக்கு ஏதோ ஒன்று இருக்குமோ, உடனடியாக நம்ம போயிட்டு பெரிய டாக்டரை பார்க்கலாமோ அப்படின்ற மாதிரி போகிறாங்க. சில இடத்துல நீங்கள் இதெல்லாம் பண்ண வேண்டாம், நார்மலான டேப்லெட்ஸ் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு நார்மலான நெஞ்செரிச்சல் தான், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்களே. இதுலேயே ஒரு குழப்பம் இருக்கே சார் மக்கள்கிட்ட.
செஸ்ட் பெயின்ற மாதிரி டவுட் வந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் கார்டியாலஜிஸ்ட் போய் பார்க்கறது வந்து ரொம்ப ரொம்ப பெட்டர். ஏன் அப்படின்னா அது ஹார்ட் அட்டாக்காக இல்லைன்னு உறுதிப்படுத்திட்டாங்கன்னா நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம். ஏன்னா அது சப்போஸ் ஹார்ட் அட்டாக்காக இருந்து நீங்கள் வேற யாருக்கிட்டே போய் அதுக்கப்புறம் ஹார்ட் அட்டாக்காக இருந்ததுன்னா உயிர் போகிறதுக்கு கூட வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா இந்த நெஞ்சு இந்த இடத்துல வலிக்கிறதுக்கு பல இன்னொரு பல்வேறு காரணங்கள் இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் உள்ள போகிற உணவு குழாய் கிளியறது, வாமிட்டிங், அதாவது பயங்கரமாக வந்துட்டு வாந்தி எடுத்ததுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு வலி வந்ததுன்னா அந்த உணவு குழாய் கிளியல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஹை பிபி இருந்து திடீர்னு நெஞ்சு வலி வந்ததுன்னா அயோட்டிக் டிசெக்ஷன் ஒரு கண்டிஷன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சார் இப்போ மைல்டு அட்டாக்னு சொல்லுவாங்க, ஃபர்ஸ்ட் அட்டாக்னு சொல்லுவாங்க, செகண்ட் அட்டாக், தேர்ட் அட்டாக் வந்து உங்களுக்கு பெரிய ப்ராப்ளத்தை ஏற்படுத்தும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இப்போலாம் வந்து ஃபர்ஸ்ட் அட்டாக்லேயே உயிர் போகிற அளவுக்கான ஆபத்துகள் ஏற்படுது சார். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
நடிகர் டேனியல் பாலாஜி மாரடைப்பின் காரணமாக மரணம் அடைந்திருக்கிறார். திரையுலகில் மறுபடியும் ஒரு மாரடைப்பு மரணம். இந்த விஷயங்கள் கேள்விப்படும் போதெல்லாம் ஒரே ஒரு கேள்வி மக்களிடத்தில் எழுறது என்ன அப்படின்னா, இவ்வளோ ஒரு நல்ல இடத்துல நல்ல ஊதியத்தில் வேலை செய்கிற இவங்களுக்கே இந்த நிலைமை அப்படின்னா மாரடைப்பு நமக்கெல்லாம் வந்தால் நம்ம என்ன ஆகுறது, திடீர்னு இது ஏற்பட்டால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்மளும் எத்தனையோ காணொலிகள் போட்டிருக்கோம். இருந்தாலும் இந்த பதற்றம் குறைவே இல்லையே சார்.
கண்டிப்பாக வந்து ரொம்ப மனசு வந்து வருத்தமான செய்தி தான். ஏன்னா நடிகர் டேனியல் பாலாஜி வந்து ஒரு இளைஞர், ஓகே, is youngster. அது மட்டும் இல்லாமல் வந்து ரொம்ப நல்லா ஆக்டிவாக வந்து இருக்கக்கூடிய ஒரு நபர். அதே தான் வந்து அவரோட ஆக்டிங்கில் வந்து நம்ம பல பேர்களை வந்து கவர்ந்துருக்கிறாரு. வேட்டையாடு விளையாடு இந்த மாதிரி படத்துலலாம் வந்து சரியான ஆக்டர், அதில் டவுட்டே இல்லை.
ஆனால் அவர் திடீர்னு இப்போ இந்த மாரடைப்பு அப்படின்னும் போது வந்துட்டு எல்லாத்தையும் வந்து அச்சம் தான் படுத்துது, இன்க்ளூடிங் மீ, எதுலையும் டவுட் கிடையாது. ஸோ யங்கேஜ் ஹார்ட் அட்டாக்ஸ் வந்து அதிகமாக வருது அப்படின்றதுல வந்துட்டு யாருக்கும் எந்த மாற்று கருத்து இருக்க முடியாது. சமீபமாக ஒரு வருஷத்துல நம்மளே எத்தனை நேர்காணல் நம்ம வந்து இதை பற்றி பேசியிருப்போம், பண்ணியிருப்போம். ஸோ <clears throat> நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து நல்ல ஊதியத்தில் இந்த மாதிரி இருக்கிற ஆளுங்களுக்கே வருதே அப்படின்ற போது வந்து என்னன்னா இங்கே தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யோசிக்கணும்னு நினைக்கிறேன். நல்ல ஊதியத்தில் இருக்காங்களா இல்லைன்னா வந்து பெரிய ஆளாக இருக்காங்களா அப்படின்றது ஹார்ட் அட்டாக் பார்க்கறது இல்லை. ஹார்ட் அட்டாக் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு யார் நிம்மதியாக இருக்காங்க, யார் நிம்மதி இல்லாமல் இருக்காங்க அப்படின்னு தான் பார்க்குது. நிம்மதியாக இருக்கிறவங்களுக்கு ஜென்ரலாக வந்து இந்த ஹார்ட் அட்டாக் வந்து வர்றதுக்கு மிக மிக குறைவான காரணம். அதர் தேன் that அவங்க ரொம்ப வயசானவங்களா இருந்தாங்கன்னா. ஆனால் நீங்கள் யங்கேஜ்ல இருந்துட்டு நீங்கள் நிம்மதி இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னா வந்து ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். நிம்மதினா என்ன சார் மீன் பண்றீங்க, எது நிம்மதி அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா, உங்க பாடியை வந்து எது ஸ்ட்ரெஸ் பண்ற மாதிரி பண்றீங்களோ அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நிம்மதி இல்லாத செயல் தான். ஓகே, இப்போ ஸ்ட்ரெஸ்ன்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து என்ன சொல்ல வரீங்க, என்ன வந்து ஓடுறதா அப்படின்றீங்கன்னா அப்படி கிடையாது. இப்போ எக்ஸாம்பிள் கரெக்டான டைம்ல நீங்க வந்து எழுந்துக்கணும், கரெக்டான டைம்ல நீங்க வந்து தூங்கணும் அப்படின்னு ஃபாலோ பண்றதே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ எட்டரை மணி ஒன்பது மணிக்கு நைட்டு நான் படுத்துருவேன் அப்படின்றதுக்கு பதில் ஒரு மணிக்கு தூங்குவேன், ஒரு நாளைக்கு ரெண்டு மணிக்கு தூங்குவேன், ஒரு நாளைக்கு மூணு மணிக்கு தூங்குவேன் வந்து உங்க பாடி ஸ்ட்ரெஸ்ல ஆகுது, அதுன்ற மாற்று கருத்து இல்லை. இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா டைம் இல்லாமல் ரொம்ப நேரம் உழைக்கிறது, ஷூட்டிங்கு அது அதுன்ட்டு morning shoot, evening shoot, night ஷூட்டுன்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட்டாக நம்ம பாடியை போட்டு ரொம்ப வந்து ஒரு ரெஸ்டே இல்லாமல் ஸ்ட்ரெஸ்ல ஆக்குறதும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு விதமான வந்துட்டு ஸ்ட்ரெஸ் தான். ஓகேங்களா, அந்த அது நிம்மதி இல்லாமல் இருக்கிறது தான். அதர் தேன் that வந்து பேட் ஹேபிட்ஸ்னால நம்ம பாடியை போட்டு இன்னும் தாக்குறது. இப்போ எக்ஸாம்பிள் ஆல்ரெடி நம்ம சிட்டியில் பொல்யூஷன் அதிகம், காற்று மாசெல்லாம் கொஞ்சம் இருக்கு இப்படின்னு இருக்கும் போது இதை தாண்டி வந்து நம்ம பாடியை வந்து நம்ம சிகரெட் அதிகமாக பிடிக்கிறோம், இல்லைனா வந்துட்டு நம்ம மது அருந்துறோம் அப்படின்னும் போது திருப்பியும் வந்துட்டு உங்களுக்கு ஹார்ட்லையும் சரி லங்ஸ்லையும் சரி இந்த அத்திரோஸ்கிரோசிஸ், அதாவது ரத்த அடைப்புகள் வந்து கொழுப்பு சேர்ந்து அடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கு. அதே மாதிரி நம்ம பாடியில வந்துட்டு ஃபுட் லைஃப் ஸ்டைல் அது அதுல வந்துட்டு நம்ம மிஸ்கைட் பண்றதும் வந்து நிம்மதி இல்லாத ஒண்ணுதான். இப்போ எக்ஸாம்பிள் வீட்லயே சமைச்சு வீட்லயே சாப்பிட்றதுன்றதை விட்டுட்டு நம்ம எல்லாருமே வந்து இப்போ வெளியே ஃபாஸ்ட் ஃபுட்ஸு, அதுக்கப்புறம் ட்ரக்ஸ், இந்த மாதிரி டிஃப்ரெண்டான சாப்பாடுக்கு போறோம். அன்டைம்ல வேற சாப்பிட்றோம். ஓகேங்களா, நைட்டு ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கு போயிட்டு இந்த mid night truck, mid night பிரியாணின்னு சாப்பிடும் போது நம்ம பாடி ஸ்ட்ரெஸ்ல அதிகமாகுது. ஸோ ஓவராலாக நான் என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னா, இந்த யங்கேஜ் ஹார்ட் அட்டாக்ஸ்க்கு முக்கியமான காரணம் நிம்மதி இல்லாமல் இருக்கிறது தான். அதுக்கான நிம்மதி இல்லாத காரணங்கள் வந்து இப்போ நான் சொன்ன இவ்வளோ ஃபேக்டர்ஸும் ஒன்று சேருது. இது எல்லாமே இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கு, அப்போ இருந்த ஜென்ரேஷன் பண்றது இல்லை. நம்ம அம்மா அப்பா காலங்கள்லாம் இது மாதிரி எதுவுமே கிடையாது. ஆனால் இப்போ நம்ம அம்மா அப்பாங்களும் நம்ம கூட சேர்ந்து கெட்டு போறாங்கன்றது தான் உண்மை. அவங்களும் ஏய் பசங்களாம் ஜாலியாக போறாங்க, நம்மளும் கூட வருவோம், தாத்தா பாட்டிங்க நம்மளும் சேர்ந்து கெட்டு போறாங்கன்றது உண்மை. அந்த காலத்துல ஒண்ணுமே இல்லை, ஆறு மணிக்கு மேலே வெளியே போக முடியாதுடா அப்படின்னு பாட்டி சொல்லுவாங்க, ஏழு மணிக்கு மேலே போனேன். அதுக்கப்புறம் இப்போ காலகட்டம் மாறி நைட் லைஃப் தான் இப்போ மெயின் லைஃபாகவே இருக்கு அப்படின்னும் போது நம்ம பாடிலாம் அடாப்ட் ஆக மாட்டேங்குது, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல ஆகுது. அதனால அறுபத்தஞ்சு எழுபது எண்பது வயசுல வர வேண்டியது இப்போ முப்பத்தஞ்சு நாற்பது ஐம்பது வயசுல வருதுன்றது தான் உண்மையா இருக்கு.
இப்போ நீங்க ஸ்ட்ரெஸ்ன்னு குறிப்பிடும் போது இப்ப இருக்கக்கூடிய நிறைய இளைஞர்கள் உண்மையான ஸ்ட்ரெஸ்ஸா இல்ல அவங்களா அப்படி நினைச்சுக்கிறாங்களா, மன அழுத்தம் வந்து இந்த மாதிரி அவங்களுக்கு ஏற்படுத்துதா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் நிறைய எழுது. எல்லாருமே இப்ப நம்மளே வந்து வாட்ஸ்அப்ல பார்த்திருப்போம், நிறைய இளைஞர்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு, என்னால எதையுமே கண்ட்ரோல் பண்ண முடியல, எதுவுமே ஹேண்டில் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி ஆரம்ப நிலையிலேயே அவங்க வந்து பணிகள்லாம் செய்யறதுக்கு முன்னாடி ஆரம்ப நிலையிலேயே ஒரு மனம் உடையிறாங்க இல்லையா? அப்ப இதுவும் மாரடைப்புக்கு ஒரு வழிவகுக்குமா?
கண்டிப்பா ஒன் ஆஃப் the ட்ரிகரா இருக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை. பட் ஆனால் அது வந்து பாத்தீங்கன்னா more of depression, more of anxiety, அந்த மாதிரி வந்து கொஞ்சம் சைக்காட்ரிக் சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம். நீங்க சொல்றது என்னால் முடியல, எனக்கு எதுவுமே இன்ட்ரெஸ்ட் இல்லை, இல்லை எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, எவ்வளவுதான் பண்ண போறேன்னு சொல்றதுன்றது ஒரு மனக்கவலை. ஆனா அந்த மனக்கவலை வந்து பாத்தீங்கன்னா வந்து கொஞ்சம் கொஞ்சமா உங்க ஸ்ட்ரெஸ் லெவல்ஸை ஏத்தோன்றது தான் மாற்று கருத்து இல்லை. ஓகேங்களா? ஸோ இப்போ நான் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்றது வந்து இது வந்து ஒரு ஆங்கிள். இன்னொரு ஆங்கிள் வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு அவனுக்கு உட்காரவே டைம் இருக்காது, ஓடிக்கிட்டே இருப்பான். ஓகேங்களா? மார்னிங் நைட் எப்போ எழுந்துக்கிறான், எப்போ தூங்குறான், எப்போ சாப்பிட்றான் எதுவுமே தெரியாது. ஓகேங்களா? ஏஞ்ச உடனே வாங்க வாங்க திடீர்னு போன இப்போ ஷூட்டு வாங்க வாங்க அடுத்து இங்க வாங்க, அடுத்து இங்க பார்க்கணும், அடுத்து இங்க போகணும் அப்படின்னும் போது டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் சுத்திக்கிட்டே இருக்கும் போது எந்த ஒர்க்கு என்ன பண்றோம் நம்ம தெரியாத போது அவங்களுக்கே அறியாம அவங்க உழைச்சிக்கிட்டே இருக்காங்கன்னு நினைக்கிறாங்க. பட் ஆனால் கொஞ்சம் கொஞ்சமா ஸ்ட்ரெஸ் லெவல்ஸ் கூடிக்கிட்டே போகுது. இதுதான் நான் சொல்ல வரேன். இதை தாண்டி நிறைய நிறைய வருத்தங்கள் வரும், நிறைய வந்து ப்ராப்ளம்ஸ் வரும், இது எல்லாமே ட்ரிகர் பண்ணும். ஸோ ஹார்ட் அட்டாக்கை ட்ரிகர் பண்றது மெயினாக நம்மளுக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயம் தான். மூணு ஈன்னு சொல்லுவாங்க. ஒன்று எக்ஸசைஸ், அதாவது என்னன்னா வந்துட்டு திடீர்னு வந்துட்டு இப்போ உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு கொழுப்பு மாதிரி ஃபார்ம் ஆயிருக்குன்னா அந்த பாயிண்ட் ஆஃப் டைம்ல நீங்க வந்து திடீர்னு பயங்கரமா மலை ஏறுறீங்க, இல்லை ஒரு வெள்ளியங்கிரி வெள்ளியங்கிரி மலை ஏறுறீங்க, ஏதாவது சம்திங் ஒரு ட்ரெக்கிங் ஆக்டிவிட்டி மாதிரி ஏதாவது ரொம்ப சிவியர் எக்ஸசைஸ் பண்ணும்போது திடீர்னு அடைப்பு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு, பெயின் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது இதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட், எமோஷன். ஓகேங்களா? ஸோ எமோஷன் அப்படின்னு போது எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து திடீர்னு வந்து மனசு வந்து ரொம்ப வந்து உடங்குது, ஐயோ எங்க அம்மா இறந்துட்டாங்க, ஐயோ வந்துட்டு எங்க பொண்டாட்டி இறந்துட்டாங்கன்னும் போது ஒரு மனசு உடஞ்சி உட்காரும் போது திடீர்னு நிறைய படத்துல பார்த்துருப்பீங்க, எமோஷன் ஒரு சீன்ஸ் வரும்போது அப்படியே நெஞ்சு பிடிச்சிட்டு போய் விழுந்துடுறாங்கன்ற மாதிரி அது எமோஷன். ஈட்டிங், அதே மாதிரி சாப்பிடும் போதும் சில நேரத்துல வந்து வலி ரொம்ப அதிகமாகும். இந்த மூணு ஈஸுமே வந்து ட்ரிகர் பண்ணும். ஸோ கண்டிப்பா நீங்க சொல்றது வந்துட்டு மோர்லி சைக்காட்ரிக், ஆனா அதுவும் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா ஸ்ட்ரெஸ் லெவல்ஸை ஏத்தோன்றதுல மாற்று கருத்து இல்லை.
இப்ப இந்த ஒரு சமயத்துல மாரடைப்பு அப்படிங்கிறத தாண்டி நிறைய பேர் திடீர்னு சின்ன நெஞ்சு வலி வந்தாலே நமக்கு ஏதோ ஒண்ணு இருக்குமோ, உடனடியா நம்ம போயிட்டு பெரிய டாக்டரை பார்க்கலாமோ அப்படின்ற மாதிரி போறாங்க. ஒரு ஒரு டாக்டருக்கும் ஒரு ஒரு விஷயங்கள் மாறிக்கிட்டே இருக்கு. அவங்க ஒரு இடத்துல வந்து எக்ஸ்ரே பண்ணி பாருங்க, இல்ல டெஸ்ட் பண்ணி பாருங்க, இசிஜி பண்ணி பாருங்க, இந்த மாதிரிலாம் சொல்றாங்க. சில இடத்துல நீங்க இதெல்லாம் பண்ண வேண்டாம், நார்மலான டேப்லெட்ஸ் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு நார்மலான நெஞ்செரிச்சல் தான், வேற ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க இல்லையா? இதுலயே ஒரு குழப்பம் இருக்கே சார் மக்கள் கிட்ட.
கண்டிப்பா வந்து நம்ம வந்து எந்த டாக்டரை பார்க்குறோன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஜென்ரலாக நீங்கள் ஸ்பெஷலிஸ்ட் கிட்ட போகிறது பெட்டர். ஓகே, இப்போ ஜென்ரல் எம்பிபிஎஸ் டாக்டர் கிட்ட போகும்போது அந்த காலத்தில் எம்பிபிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெரிய படிப்பாக இருந்தது. ஆனால் இந்த காலத்தில் பார்க்கும்போது எம்பிபிஎஸ்ன்றது ஒரு basic entry for the medical field மாதிரி இருக்கு. எம்பிபிஎஸ் தாண்டி எல்லாருமே இப்போ ஸ்பெஷலிஸ்ட்டாக இருக்காங்களா, இவர் கார்டியாலஜிஸ்ட், இப்போ நான் பார்த்தீங்கன்னா நான் பல்மனாலஜிஸ்ட், நுரையீரல் நிபுணர், அது மாதிரி ஒரு ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட், இவர் நியூராலஜிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஸ்பெசிஃபிக் ஃபீல்டாக வந்து பிரிஞ்சிருக்கு. ஸோ உங்களுக்கு செஸ்ட் பெயின்ற மாதிரி டவுட் வந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் கார்டியாலஜிஸ்ட் போய் பார்க்கறது வந்து ரொம்ப ரொம்ப பெட்டர். ஏன் அப்படின்னா அது ஹார்ட் அட்டாக்காக இல்லைன்னு உறுதிப்படுத்திட்டாங்கன்னா நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம். ஏன்னா அது சப்போஸ் ஹார்ட் அட்டாக்காக இருந்து நீங்கள் வேற யாருக்கிட்டே போய் அதுக்கப்புறம் ஹார்ட் அட்டாக்காக இருந்ததுன்னா உயிர் போகிறதுக்கு கூட வாய்ப்பு அதிகமாக இருக்கு.
ஸோ ஆனால் வந்து இப்போ சப்போஸ் அதே அசிடிட்டி கூட இதே மாதிரி நெஞ்சு வலியை ஏற்படுத்தலாம். ஆனால் அசிடிட்டினால உயிரெலாம் போகாது. ஓகேங்களா? சிம்பிளாக நீங்கள் வந்து ஒரு ஆன்டாசிட்ஸோ இல்லைனா வந்துட்டு ஜெலுசில் மாதிரி ஒரு சிரப் நம்ம குடிச்சோம்னாலே உங்களுக்கு வந்து அந்த நெஞ்சு வலி வந்து அடங்கிரும். ஓகேங்களா? அதர் தன் that வந்து பார்த்தீங்கன்னா இந்த நெஞ்சு இந்த இடத்துல வலிக்கிறதுக்கு பல இன்னொரு பல்வேறு காரணங்கள் இருக்கு. இப்போ எக்ஸாம்பிள் உள்ள போகிற உணவு குழாய் கிளியறது, வாமிட்டிங், அதாவது பயங்கரமா வந்துட்டு வாந்தி எடுத்ததுக்கு அப்புறம் அந்த மாதிரி ஒரு வலி வந்ததுன்னா அந்த உணவு குழாய் கிளியல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஹை பிபி இருந்து திடீர்னு நெஞ்சு வலி வந்ததுன்னா அயோட்டிக் டிசெக்ஷன் ஒரு கண்டிஷன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி இந்த சென்ட்ரல் பெயின் வந்து இப்ப ஜுரத்தோட சேர்ந்து இந்த மாதிரி வலிக்குதுன்னா வந்துட்டு உங்களுக்கு வந்து அக்யூட் பெரிகார்டைட்டிஸ்னு சொல்லிட்டு ஒரு கண்டிஷன் இருக்க வாய்ப்பு இருக்கு. எக்ஸசைஸ் பண்ணதுக்கு அப்புறம் வலிக்குதுன்னா காஸ்டோ கான்ட்ரைட்டிஸ், அதாவது இந்த தசைகள் பிடிப்புனால இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை டிஃப்ரென்ஷியேட் பண்றதுக்கு வந்து டாக்டர்ஸ் வந்து நாலேஜபிளா வந்து இருக்கணும். அப்படி வந்து உங்களுக்கு நம்பிக்கையா இருக்கிற டாக்டர் கிட்ட தான் நீங்க போகணும். ஸோ நான் என்ன சொல்றேன்னா, இந்த இடத்துல நெஞ்சு வலின்னும் போது நான் சொன்ன இத்தனை காரணங்கள் சொன்னேன். ஆனா அதுல உயிர் போற காரணங்கள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த ஹார்ட் அட்டாக் தான், அதாவது மாரடைப்பு தான். மீதி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா உயிர் போகாது. நம்ம வந்து கண்டுபிடிச்சு சரி பண்ணிட்டோம்னா வலி குறைஞ்சிரும். ஸோ அதனால வந்து பெஸ்ட் நீங்க நெஞ்சு வலின்னும் போது ஒரு கார்டியாலஜிஸ்ட் கிட்ட போய் பாக்குறது பெட்டர் ஆப்ஷனா இருக்கும். இல்ல நீங்க எம்பிபிஎஸ் போய் பார்க்கும்போது வந்துட்டு நீங்க சொல்ற மாதிரி நடக்க வாய்ப்பு இருக்கு. இசிஜி எடுங்கன்னு சொல்லலாம், ஒரு எக்ஸ்ரே எடுங்கன்னு சொல்லலாம், ஒரு இது பண்ணுங்கன்னு சொல்லலாம். ஆனா அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வந்து டைம் வேஸ்ட் மாதிரி தான் வந்துட்டு அமைய போறதுக்கு சான்ஸ் அதிகமா இருக்குன்றதுனால ஸ்பெசிபிக் டாக்டர் பாக்குறது நல்லது.
சார், இப்போ மைல்டு அட்டாக்னு சொல்லுவாங்க, ஃபர்ஸ்ட் அட்டாக்னு சொல்லுவாங்க, செகண்ட் அட்டாக், தேர்ட் அட்டாக் வந்து உங்களுக்கு பெரிய ப்ராப்ளத்தை ஏற்படுத்தும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இப்போலாம் வந்து ஃபர்ஸ்ட் அட்டாக்லேயே உயிர் போகிற அளவுக்கான ஆபத்துகள் ஏற்படுது சார்.
ஆமா, இப்போ வந்து எங்க பிரச்சனை வருதோ அதை பொறுத்து தான் சார். இப்போ எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஏர்போர்ட் போய் சேரணும்னு வச்சுக்கோங்க, ஏர்போர்ட் நம்ம டெஸ்டினேஷன் வச்சுக்கோங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து கத்திப்பாரா ஜங்ஷன் பிரிட்ஜை ஏறி இறங்கி அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வந்து ஏர்போர்ட் ரோடுக்கு அப்படி போயிட்டு இருக்கோம். இப்போ ஏர்போர்ட்டுக்கு முன்னாடி இருக்கிற சிக்னல்ல வந்து பிளாக் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க, ரெட் சிக்னல் விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க கான்ஸ்டன்டா. அப்ப அந்த பகுதியில மட்டும்தான் வந்துட்டு கூட்டம் சேரும். ஆனா யோசிச்சு பாருங்க, சப்போஸ் கத்திப்பாரா ஜங்ஷனே பிளாக் ஆயிடுச்சு, அங்கேயே சிக்னல் வந்து ரெட் ஆயிடுச்சுன்னா ஏர்போர்ட் ரோடு போற ரோடு எல்லாத்துக்குமே வாகனங்களே போகாது. கரெக்டா இல்லையா? ஏன்னா அதுதான் என்ட்ரி பாயிண்ட். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்ப ஏர்போர்ட் தான் ஹார்ட்டோட லாஸ்ட் பார்ட் லாஸ்ட் பார்ட் அப்படின்னா அந்த இடத்துக்கு முன்னாடி தான் நம்மளுக்கு வந்து ரத்த குழாய் அடைப்பு இருந்ததுன்னா மைல்டு அட்டாக். ஓகே, ஆனா மெயின் இடம் எந்த இடத்துல ஹார்ட்டுக்கு ரத்த சப்ளை போதோ அந்த மெயின் கொரோனரி ஆர்டரிலேயே பிளாக் வருது அப்படின்னும் போது ஹார்ட் ஃபுல்லாவே பிளட் சப்ளை இல்லாம தவிக்குது. அப்போ அட்டாக் ஆகி சிவியர் ஆகி உடனே இறக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாகுது. அப்ப வந்து நீங்க வந்து என்ன ஃபர்ஸ்ட் அட்டாக்கே இறக்குறாங்களே எப்படின்னா அப்படின்னா அப்ப அந்த அட்டாக் அவ்வளவு சிவியரா இருந்திருக்கு, எந்த இடத்துல அடிச்சா விழுமோ அந்த இடத்துல அடிக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த எந்த இடம்ன்றது தான் மெயின் கொரோனரி ஆர்டரி. மெயின் பிரான்ச்லயே பிளாக் ஆயிடுச்சுன்னா அடுத்தடுத்து கீழே எல்லாமே படுத்துருதே. நான் சொல்றது புரியுதுங்களா? இப்போ எக்ஸாம்பிள் நிறைய உதாரணம் கொடுக்கலாம். இப்போ இந்தியான்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒன்றும் இல்லை, டெல்லி, அப்புறம் வந்து சென்னை, பெங்களூரு, மும்பை, இந்த அஞ்சாறு நகரத்தை வந்துட்டு அவங்க குண்டு போட்டுட்டு அவங்க ஏதாவது சம்திங் வந்து அழிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்தியாவே படுத்துருமா படுத்துறாதா? ஏன்னா இதுதான் வந்து பேஸ் எக்கனாமிக்கா ஒரு மெயின் ஜென்ரேட் பண்றது. அந்த மாதிரி மெயின் ஆர்டரியே பிளாக் ஆகும்போது ஹார்ட் காலியாகுது. ஆனா மைல்டு இப்போ சின்னதா வந்து ஒரு சின்ன ஊர், ஒரு திண்டுக்கல், அந்த மாதிரி சின்ன ஊர்ல ஏதாவது ஒரு பிரச்சனைனா பெரிய அளவுல இந்தியாவுக்கு பாதிப்பு வராதுன்ற மாதிரி தான் நீங்க வந்து கன்சிடர் பண்ணிக்கணும்.
It's time to elevate your everyday moments like a pro with Vivo V thirty series. Buy now.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.